செல்வராஜ் அண்ணா கையை கொஞ்சம் பேசாம இருங்க, நீங்க ஏந்திரிக்கும் போது பேசுங்க, உட்காந்துட்டு பேசாதீங்க. செல்வராஜ் அண்ணா கையை கொஞ்சம் பேசாம இருங்க, நீங்க ஏந்திரிக்கும் போது பேசுங்க. அந்த காலத்தில் ஓடிய பேருந்து கயிறு வைத்து கட்டப்பட்ட அந்த போட்டோவெல்லாம் எடுத்து இப்போ போட்டு ட்ரெண்ட் பண்றதை சில IT wing செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஃபேக்ட். செல்வராஜ் அண்ணா கையை கொஞ்சம் பேசாம இருங்க, நீங்க ஏந்திரிக்கும் போது பேசுங்க, உட்காந்துட்டு பேசாதீங்க. செல்வராஜ் அண்ணா கையை கொஞ்சம் பேசாம இருங்க, நீங்க ஏந்திரிக்கும் போது பேசுங்க, உட்காந்துட்டு பேசாதீங்க. அதெல்லாம் ஃபேக்ட் செக் டீம் மூலம் ஃபேக்ட் செக் செய்யப்பட்டு
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
எந்த எவை பழையவை எவை புதியவை என்பதை சரி செய்து கொண்டிருக்கின்றோம்.
நீங்க sellur raju உட்காருங்க. அது நடந்த விஷயத்தை சொல்றாங்க, கேட்டுக்கிட்டு இருங்க. அமைச்சர் பதில் சொல்லுங்க.
அண்ணன் sellur raju தேவையில்லாம வண்டியில ஏறுறாரு.
அமைச்சர் பதில் சொல்லுங்க.
நான் மறுபடியும் தெர்மோகோலுக்கு போக வேண்டியது வந்துடும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு இதுவரை 3004 பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இதில் லோ ஃப்ளோர் பஸ் என்கின்ற அந்த பேருந்து 589 பேருந்து புதிய டெண்டர் விடப்பட்டு கூடு கட்டுகின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக வர இருக்கின்ற அந்த பேருந்துகளுடைய எண்ணிக்கை 2232.
அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களும் நானும் 2023ஆம் வருடம் திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயிலை ஆய்வு செய்தோம். அப்பொழுது 417 படிக்கட்டுகளையும் அமைச்சர் விறுவிறு என்று ஏறினார். நான் மெது மெது என்று மெதுவாக ஏறினேன். எனக்காகவாவது ரோப்கார் வசதி செய்து தரதற்கு சாத்தியமா அல்லது சாத்தியம் இல்லையா? சாத்தியம் இல்லை என்றால் லிப்ட் வசதியாவது செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றேன்.
மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் லிப்ட் வசதியை செய்து தர சொல்லி உத்தரவிட்டிருக்கின்றார். நிச்சயமாக அவர் நாங்கள் அந்த மலைக்கு சென்றபோது கடினமாக ஏறினார் என்று கூறினார். அடுத்து இந்த ஆண்டு இறுதிக்குள் சுலபமாக இறைவனை தரிசனம் செய்கின்ற ஒரு நல்ல சூழலை உருவாக்கி தருவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு.
திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அருள்மிகு மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயிலிலே ரோப்கார் வசதி செய்து தரப்படும் என்று நமது தேர்தல் அறிக்கையில் கூறியவாறு திராவிட மாடல் ஆட்சியிலே மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களும் நானும் 2023ஆம் வருடம் திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயிலை ஆய்வு செய்தோம். அப்பொழுது 417 படிக்கட்டுகளையும் அமைச்சர் விறுவிறு என்று ஏறினார். நான் மெது மெது என்று மெதுவாக ஏறினேன். எனக்காகவாவது ரோப்கார் வசதி செய்து தரப்படும் என்று சட்டப்பேரவையிலே கூறினார். பீசிபிலிட்டி ஆய்வறிக்கை என்ன சொல்கிறது? ரோப்கார் வசதி செய்து தரதற்கு சாத்தியமா அல்லது சாத்தியம் இல்லையா? சாத்தியம் இல்லை என்றால் லிப்ட் வசதியாவது செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றேன். அதே போல அந்த கோயிலுக்கு சொந்தமான தெப்பக்குளம் முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு தெப்பக்குளம் இருக்கிறதா இல்லையா என்று தெரியாமல் கடைகளும் சாக்கடை கழிவுநீர்களும் மீன்கள் செத்து மிதப்பதால் அந்த பகுதியிலே துர்நாற்றம் வீசுகிறது. இது குறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடமும் பலமுறை முறையிட்டும் சரிவர நடவடிக்கை எடுக்கவில்லை. அறநிலையத்துறை சொந்தமான தெப்பக்குளத்தை தூய்மைப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கவும், உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு ரோப்கார் அல்லது லிப்ட் வசதி செய்து தரவும், ஆக்கிரமிப்பு செய்துள்ள கடைகளை அகற்றி மீண்டும் இந்து சமய அறநிலைக்கு சொந்தமான தெப்பக்குளத்தை தூய்மைப்படுத்திட அமைச்சர் முன் வருவாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, அவர்கள் கோரிய அந்த உச்சிப்பிள்ளையார் திருக்கோயிலுக்கு ரோப்கார் அமைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு இருந்த போதிலும் இட்காட் நிறுவனத்திடம் சாத்தியக்கூறுகள் ஆராய்வதற்காக 2 முறை அவர்களுக்கு உத்தரவிட்டிருந்தோம். அவர்கள் சாத்தியக்கூறுவை ஆராய்ந்த வகையில் கீழ் மேல் ஆகிய இரு தளத்தில் நிறுத்தத்திற்குண்டான இடமில்லை என்றும், அதே போல் டிக்கெட் கவுண்டர், அதே போல் அலுவலகம் அமைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று அவருடைய அறிக்கை தெரிவித்த பிறகு நானும் துறை சார்ந்த அதிகாரிகளும் 4 முறை இட்காட்டினுடைய சிறப்பு அதிகாரிகளோடு சென்று ஆய்வு செய்தோம். முழுக்க முழுக்க சாத்தியக்கூறுலே என்று கூறிய பிறகு மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் லிப்ட் வசதியை செய்து தர சொல்லி உத்தரவிட்டிருக்கின்றார். நிச்சயமாக அவர் நாங்கள் அந்த மலைக்கு சென்ற போது கடினமாக ஏறினார் என்று கூறினார். அடுத்து இந்த ஆண்டு இறுதிக்குள் சுலபமாக இறைவனை தரிசனம் செய்கின்ற ஒரு நல்ல சூழலை உருவாக்கி தருவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அவர் கூறிய அந்த தெப்பக்குளம் என்பது 1947ஆம் ஆண்டு சென்னை அந்த மாநகராட்சிக்கு 100 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டிருக்கின்றது. அந்த மாநகராட்சியில் அவ்வப்போது சேருகின்ற கழிவுநீர் போன்ற ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு தொடர்ந்து மாநகராட்சிக்கு இந்து சமய அறநிலையத்துறை அறிவுறுத்தி வருகின்றது. இடையிலே மதுரை கிளை நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால் அந்த பொதுநல வழக்கினுடைய இறுதி உத்தரவு பெற்ற பிறகு அந்த தெப்பக்குளத்தை முழுமையாக சீரமைத்து தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.